நீங்கள் எங்கே பார்த்தாலும் கேட்குறது இதுதான், Diabetes, diabetes, diabetes. ஆனால் ஒரு ஃப்ரஸ்ட்ரேட்டடான கேள்வி என்னன்னா, வருஷக்கணக்காக மெடிசன் எடுத்தும் ஏன் மோஸ்ட் ஆஃப் the பீப்புளுக்கு டயபெட்டிஸ்ல இருந்து ஃப்ரீடம் கிடைக்கல? அதே மாதிரி வெறும் வாக்கிங்னாலேயோ இல்லை ஜூஸ் குடிச்சாலோ Diabetes Reverse ஆகுமா? உண்மையாகவே உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாருக்காவது Diabetes Reverse ஆகியிருக்கா? பெரும்பாலும் நோன்னு தான் பதில் வரும். ஸோ வாங்க, இதுக்கான ரூட் காஸ் என்னன்னு புரிஞ்சுக்கலாம். நம்ம உடம்பு ஃபுடாக குளுக்கோஸாக மாற்றும். இதுதான் நம்ம ஃபியூல். இன்சுலின்ங்கிற ஹார்மோன் தான் குளுக்கோஸை செல்குள்ளே விடுற கீ. ஆனால் அந்த கீயை துருப்பிடிச்சு போச்சுன்னா என்ன ஆகும்? இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் வரும். இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் வரும்போது நம்ம செல்ஸ் இன்சுலினுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணாது. இன்சுலினோட கீ இனி வேலை செய்யாது. குளுக்கோஸ் பிளட்லேயே ட்ராப் ஆகிடும். மூளையோட தூண்டுதல்னால பேன்க்ரியஸ் அதிகமாக இன்சுலின் ப்ரொடியூஸ் பண்ண ட்ரை பண்ணும். அதிக வேலை பார்த்ததுனால அது எக்ஸாஸ்டட் ஆகிடும். இதனால ப்ரீ Diabetes அப்புறம் டைப் 2 Diabetes வரும். அந்த எக்ஸஸ் குளுக்கோஸ் சும்மா இருக்காது. அது ஒரு சைலண்ட் அசாசின் மாதிரி நம்ம முக்கியமான ஆர்கன்ஸை டேமேஜ் பண்ணும். Liver, brain, heart, kidneys, nerves and eyes. இதோட ரிசல்ட்டாக ஃபேட்டி லிவர் டிசீஸ், ஆர்டரிஸ் கெட்டியாகிறது, டெமென்ஷியா ரிஸ்க் அதிகமாகிறது, இதெல்லாம் நடக்கும். ஹை sugar ஒரு பெரிய த்ரெட். ஆனால் இந்த ஸ்டோரியை மாற்ற ஒரு வழி இருக்குன்னு சொன்னால் நம்புவீங்களா? Garlic ஒரு பவர் ஹவுஸ்னு நமக்கு தெரியும். ஆனால் அதில் இருக்கிற பவர்ஃபுல்லான கம்பவுண்ட்ஸ் ரொம்ப வாலட்டைல். அது ரொம்ப கம்மியான பர்சன்டேஜில் தான் இருக்கும். அதுவும் காற்றுல ஈஸியாக வேனிஷ் ஆகிடும். அதனால் நீங்கள் ஒரு இம்பாசிபிளான அளவுக்கு garlic சாப்பிட வேண்டியிருக்கும். இங்கே தான் skordo plus உள்ள வருது. எங்கள் பிரேக் த்ரூ டெக்னாலஜி மூணு அமேசிங் விஷயங்களை செய்யுது. இன்சுலின் சென்சிட்டிவிட்டியை இம்ப்ரூவ் பண்ணுற செலக்டிவ் பயோஆக்டிவ்ஸை கார்லிக்கில் அதிகமாக சிந்தசைஸ் பண்ண வைக்கும். அந்த பயோஆக்டிவ்ஸ் எவாபரேட் ஆகாமல் அதை garlic செல்ஸுக்குள்ளேயே லாக் பண்ணி வைக்கும். இதோட ரிசல்ட் என்னன்னா, வெறும் ஒரு skordo plus கேப்சூலில் 2 கிலோ ஃப்ரெஷ் garlic கு சமமான பயோஆக்டிவ்ஸ் இருக்குது. இந்த அமேசிங் டெக்னாலஜிக்கு பேட்டன்ட் இருக்குது. அதனால தான் பயோஆக்டிவ்ஸை லாக் பண்ணுற இந்த ஸ்கார்டோ ப்ளஸ்ஸாக மற்ற garlic சப்ளிமெண்ட்ஸோட ஒப்பிட முடியாது. skordo plus clinically ப்ரூவனானது. இன்சுலின் சென்சிட்டிவிட்டியை இம்ப்ரூவ் பண்ணும். குளுக்கோஸ் லெவல்ஸாக நார்மல் ரேஞ்சில் வைக்கும். HbA1cயை நார்மலைஸ் பண்ணும். வைட்டல் ஆர்கன்ஸை டீடாக்ஸ் பண்ணும். அப்புறம் டயபெட்டிஸோட சைடு எஃபெக்ட்ஸை Reverse பண்ண ஹெல்ப் பண்ணும். skordo plus ஒரு வீகன், சயின்டிஃபிக்லி டெஸ்டட் மற்றும் கம்ப்ளீட்லி சேஃபான ப்ராடக்ட். இது டயபெட்டிஸை Reverse பண்ணுறதுக்கு கிளினிக்கலி ப்ரூவனான ஒரு natural solution. It's time to take control. வாங்க, இந்த உலகத்தை ஹெல்தி மற்றும் Diabetes ஃப்ரீயாக மாற்றலாம். உங்கள் ஜேர்னியை இன்னைக்கே ஆரம்பிங்க. ஸ்கார்டோ ப்ளஸை யூஸ் பண்ணி அந்த டிஃப்ரென்ஸை நீங்களே பாருங்கள்.